Hello friends, welcome to Anitha Tasty Corner Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. உளுத்தம்பருப்பு துவரம்பருப்பையும் வச்சு ஈஸியாக ஒரு ஸ்நாக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி வந்து என்னோடய ஓன் ரெசிபி. இந்த ரெசிபி பேர் உளுந்து மிளகு கார போண்டா. ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெளியில் நல்லா கிறிஸ்பி அண்ட் க்ரன்ச்சியாக, உள்ளே சாஃப்டாக, அந்த மிளகோட ஃப்ளேவரோடு சாப்பிடும்போது அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, சாம்பாரோடலாம் தொட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஊற வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. வெள்ளை உளுந்து தான் நான் எடுத்துருக்கிறேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். அதே கிளாஸில் வந்து அரை கிளாஸ் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. இது கூட வந்து பச்சரிசி ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஒரு வேளை பச்சரிசி இல்லைன்னா அதுக்கு பதிலாக புழுங்கலரிசி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா 2-3 தடவை கழுவிட்டு வந்துட்டு தண்ணி ஊற்றி இதை 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. குறைஞ்சது 1.5 மணி நேரமாவது இது ஊறணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சுருக்கேன். உளுந்தும் துவரம் பருப்புன்றதுனால ஈஸியாக ஊறிடும். அதனால் கரெக்டாக 2 மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை தண்ணி எல்லாத்தையுமே வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்க்கும்போது தண்ணி இல்லாமல் சேர்த்துக்குங்க. பருப்பு எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. எடுத்து ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா திக்காக கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஸ்மூத்தாக அரைக்கக்கூடாது, நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் இந்த ரெசிபி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் அரைக்கும்போது கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் மாவு எடுத்து போட்டு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே பந்து மாதிரி வந்து விழுது பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கணும். நல்லா சாஃப்டாக நல்லா பஃபியாக அரைச்சிக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா 2 டீஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு இதில் சேர்த்துக்கோங்க. நல்ல மிளகு காரம்லாம் இருக்காது, அதனால் பயப்படாமல் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் மிளகு, அதே போல் 2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்போட ஃப்ளேவரும் மிளகோட ஃப்ளேவரும் வேறு லெவலில் இருக்கும் இந்த ரெசிபி வந்து, இந்த போண்டா ரெசிபி வந்து. அதனால் இதை சேர்த்துட்டு இதை தண்ணி எதுவுமே சேர்க்காம பல்சில் வச்சு 2 சுற்று சுற்றுனீங்க அப்படின்னா நல்லா கோர்ஸாக அரைஞ்சி வந்துடும். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கங்க. இப்போ பாருங்கள், நான் எடுத்து போட்டு காட்டுறேன் பாருங்கள். மாவு இந்த கன்சிஸ்டன்சிக்கு தான் இருக்கணும். எல்லா மாவையுமே பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறம் இதில் வந்து பொடியாக நறுக்கின கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலையும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க போதும், அதிகமாக சேர்க்க வேணாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது, 1 டீஸ்பூன் பொடியாக நறுக்குன இஞ்சி, 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த போண்டாவுக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நிறைய ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது.
இப்போ சேர்த்துட்டு 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு நல்ல விரல்களால் மிக்ஸ் பண்ணி விடுங்க. விரல்களால் அடித்து பிசைஞ்சதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், மாவை இது போல் எடுத்து போட்டிங்க அப்படின்னா வந்து பந்து மாதிரி விழணும், உழுவக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நம்ம போண்டா பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே வந்து எண்ணெய் நல்லா நான் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூட்டில் இருக்குது. இதில் வந்து இப்போ போண்டாவை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு போண்டாவை போடுங்க. அதே போல் லோ ஃப்ளேம்லேயும் வச்சிடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா போண்டா வந்து பொரிஞ்சு வராது, எண்ணெய் இழுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நல்ல எண்ணெய் வந்து நல்லா சூட்டில் இருக்கும்போது இந்த போண்டாவை போடுங்க. இப்போ பாருங்கள், கீழே வெந்தது மேலே எழும்பி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் போண்டாவை அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி திருப்பி விட்டிங்க அப்படின்னா தான் நல்லா அழகாக ஈவனாக குக் ஆகி வரும். கலரும் நமக்கு வந்து அழகாக கிடைக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். மிளகு, சோம்பு அதோடய ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக இருக்கும். குழந்தைங்க சாப்பிடுவாங்களா அப்படின்னு பயந்துக்கிட்டுலாம் இருக்க வேணாம், நிச்சயமாக சாப்பிடுவாங்க. காரம்லாம் இருக்காது. மிளகு போட்டிருக்கிறது தான் உங்களுக்கு தெரியாது. நல்லா தேங்காய் சட்னி காரமே இல்லாமல் ஒயிட் கலர் தேங்காய் சட்னி வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா சாப்பிட்டுட்டே இருப்பாங்க குழந்தைங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் அடுத்த ரவுண்டு மாவை போடும்போது எண்ணெய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட்டில் இருக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு போடுங்க. எண்ணெய் உங்களுக்கு ரொம்ப சூடு கம்மியாக ஆரம்பிக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அடுப்பை தீயை வந்து அதிகப்படுத்திக்கங்க. போடும்போது மட்டும் அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாவுகளை போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ரவுண்டும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதையும் திருப்பி விட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் இதையும் எடுத்துக்கலாம். சட்னி ரெசிபிஸ் நம்ம சேனலில் நிறைய நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம போண்டா ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. நிச்சயமாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கே எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்ய மறந்துடாதீங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.